Welcome Tamil T V viewers அனைவருக்கும் வணக்கம். ஊர் மக்கள் பலவாறு பேசியதால் மனைவியை கல்லால் தாக்கிக் கொன்ற கணவன் விபத்தில் இறந்ததாக நாடகமாடியது அம்பலம். ஆத்தூர் அருகே நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவியை கல்லால் தாக்கி கொலை செய்த கணவன் விபத்தில் மனைவி இறந்ததாக நாடகமாடியது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கெங்கவல்லி அருகே உள்ள கூடுமலையைச் சேர்ந்தவர் ரவி. இவருடைய மனைவி ராணி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளார். இவர்களில் ஒரு மகளுக்கு மட்டும் திருமணம் ஆகியுள்ளது. ரவி சவுதி அரேபியாவில் கல்லுடைக்கும் தொழிலாளியாக உள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சொந்த ஊருக்கு வந்து மனைவி பிள்ளைகளை பார்த்து செல்வார். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அவர் சொந்த ஊரான கூடுமலைக்கு வந்தார். மனைவியில் நடத்தையில் சந்தேகம் அடைந்த அவர் தினமும் மது போதையில் மனைவியை அடித்து உதைத்துள்ளார். புதன்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் ராணிக்கு திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளதாக கணவரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து மனைவியை கெங்கவல்லியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் போகலாம் என்று அழைத்து சென்றுள்ளார். அதற்கு அவர் மறுத்தபோது கட்டாயப்படுத்தி தனது மோட்டார் சைக்கிளில் உட்கார வைத்து அழைத்து சென்றார். வீட்டில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றவுடன் வீட்டில் இருந்த மகனுக்கு போன் செய்த ரவி, அம்மா வண்டியிலிருந்து கீழே விழுந்து விட்டார், உடனே வா என அழைத்துள்ளார். அங்கு சென்று பார்த்தபோது தலையில் காயத்துடன் ராணி கிடந்து இறந்து கிடந்தார். வண்டியிலிருந்து தவறி விழுந்ததாக கருதி இருசக்கர வாகனத்திலேயே உடலை வீட்டிற்கு கொண்டு வந்தனர். இந்நிலையில் டிசம்பர் இருபது காலையில் ராணியை அவருடைய கணவர் கொன்றுவிட்டதாக கெங்கவல்லி போலீசில் ராணியின் அண்ணன் தகவல் தெரிவித்தார். போலீசார் நடத்திய கிடுபிடி விசாரணையில் மனைவியை கல்லால் தாக்கி கொலை செய்ததை ரவி ஒப்புக்கொண்டார். அவர் அளித்துள்ள வாக்குமூலத்தில், சவுதிக்கு வேலைக்கு செல்லும் நான் சம்பாதிக்கும் பணத்தை மனைவிக்கு அனுப்பி வைப்பேன். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஊருக்கு வருவேன். இந்த முறை சொந்த ஊருக்கு வந்திருந்த போது மனைவியின் நடத்தையில் குறித்து ஊர் மக்கள் பலவாறு பேசினர். அவருக்கு சில ஆண்களுடன் தொடர்பு இருப்பதாக கூறினார்கள். இது பற்றி என் மனைவியிடம் விசாரித்தேன். அவர் சரியான பதில் சொல்லவில்லை. இதனால் எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் தான் ராணியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது தலையில் கல்லால் தாக்கி கொலை செய்தேன். போலீசில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக அவள் விபத்தில் அடிபட்டு இறந்துவிட்டாள் என நாடகமாடினேன் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து ரவியை போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் கெங்கவல்லி சுற்றுவட்டாரத்திலேயே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.